கதைச்சாரல்.
பந்தை இங்க போடு.
ஏய், இப்ப என்கிட்ட தூக்கி போடு, நான் பிடிக்கிறேன்.
ஜெஸி, ஜானி, போதும் விளையாடுனது. வாத்தியார் வர நேரமாச்சுல்ல, சீக்கிரம் தயாராகுங்க.
சரிம்மா.
ஜானி, ஜானி.
சொல்லுங்கப்பா.
குழந்தைங்களா, வாத்தியார் வர நேரமாச்சு இல்ல? அவர் வந்தா நம்ம காக்க வைக்கலாமா? சீக்கிரம் தயாராகுங்க.
சரிங்கப்பா.
நான் வெளியே போய் உணவு கொண்டு வரேன்.
சரிங்க, சீக்கிரமா வந்துடுங்க.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம், உட்காருங்க. ம், இன்னைக்கு என்ன பாடம்?
ஒற்றுமைய பத்தி ஐயா.
உணவு வகைகளை பத்தி ஐயா.
அப்படியா, சரி. ஜானி, உனக்கு என்னென்ன உணவு வகைகள் தெரியும் சொல்லு பார்க்கலாம்.
பால், ரொட்டி, மீன், அப்புறம்
எலி.
ம், ஜெஸி, நான் உன்னை கேட்கும் போது மட்டும் நீ சொன்னா போதும், புரிஞ்சுதா?
மன்னிக்கணும் ஐயா.
ம், இப்ப சொல்லு.
பால், ரொட்டி, மீன், எலி.
ஆ ஆ, சரி போதும். இப்ப ஜெஸி, நீ சொல்லு, எலிகள்ல என்னென்ன வகைகள் இருக்கு? உனக்கு தெரிஞ்சத சொல்லு பார்க்கலாம்.
ம், எலிகளின் வகைகளா? எனக்கு தெரியாது ஐயா.
ஆ, ஜானி, உனக்கு தெரியுமா?
தெரியாது ஐயா.
ஆ, எலிகள்ல மூஞ்செலி, சுண்டெலி, பெருச்சாலி, வெள்ளெலின்னு பல வகைகள் இருக்கு. ஆ, உட்காருங்க. சரி, இப்போ உங்க ரெண்டு பேருக்கும் உணவு கிடைச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க?
அப்படியே சாப்பிட்டுருவேன்.
<laughs> ஊஹும், அப்படி செய்யக்கூடாது. கிடைச்ச உணவை ரெண்டு பேரும் பகிர்ந்து சாப்பிடணும். அப்படி இல்லைன்னா ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடும். ஆ, இங்க கவனிங்க. இப்போ நான் உங்களுக்கு எலிகளை எப்படி பிடிக்கிறதுன்னு சொல்லி கொடுக்க போறேன்.
இதோ இதுதான் எலி இருக்கிற பொந்து. நாம இதுக்குள்ளதான் எலி இருக்கிறதா நினைப்போம். ஆமா, ஆனா எலிங்க இந்த மாதிரி சில பொந்துகளை அங்கங்க தோண்டி வச்சிருக்கோம். ஏன்னா அதுக்கு ஆபத்துன்னா தப்பி ஓடுறதுக்காக. மனுஷங்க எலிய பிடிக்க எலி பொறி இல்ல இந்த பொந்து வழியா தண்ணி ஊத்தி அது மத்த வழியில வரும்போது பிடிப்பாங்க. நாம அதை செய்ய முடியாது இல்லையா? அதனால இந்த பெரிய பொந்து வழியா ஒரு பெரிய கம்பை எடுத்து குத்தணும். அப்படி குத்தும் போது எலி தன்னை காப்பாத்திக்க மத்த பொந்து வழியா வெளியே வரும்போது சாமர்த்தியமா பிடிக்கணும். என்ன புரிஞ்சுதா?
புரிஞ்சது ஐயா.
ம், உனக்கு புரிஞ்சுதா ஜானி?
புரிஞ்சுது ஐயா.
<laughs> அப்படியா? சரி, நீங்க ரெண்டு பேரும் போய் எலியை எப்படி பிடிக்கிறதுன்னு பார்த்துட்டு அடுத்த வகுப்புக்கு வரும்போது சொல்லணும்.
சரிங்க ஐயா.
ம், வெற்றியோட திரும்பி வாங்க. என்ன?
டேய் ஜானி, வாடா போய் எலியை புடிச்சிட்டு வரலாம்.
என்ன ஜெசி? சரி சரி வரேன்.
ஜானி சீக்கிரம் புடி.
<laughs> எனக்கு உணவை காண்பித்ததற்கு மிகவும் நன்றி பூனைகளே. <laughs>
இப்படி நடக்கும்னு ஐயா சொல்லவே இல்லையே.
நல்ல பெரிய எலி, உன்னால தவறி போச்சு.
என்னாலயா? அப்ப என்கிட்ட கம்ப கொடுத்துட்டு நீ போய் படிக்க வேண்டியது தானே?
அருமையான வாசனை. அநேகமா ரொட்டி துண்டா தான் இருக்கும்.
ஆ, ஆமா,
இங்க இருந்து தான் வருது. டேய் ஜானி, நீ போய் எடுத்துட்டு வாடா.
ஐயோ, உள்ள வேட இருப்பான், என்னால முடியாதுப்பா.
டேய் போடா.
எப்ப பார்த்தாலும் என்ன குறை சொல்றியே, இப்ப நீ போய் எடுத்துட்டு வா பாப்போம்.
சரி, நானே போறேன். ஆனா ரொட்டி கிடைச்சா உனக்கு தரமாட்டேன், நானே சாப்பிடுவேன். சரியா?
ம், பாப்போம். ஏ ஜெசி, எனக்கும் கொடு.
ம், முடியாது. நான் தான் எடுத்துட்டு வந்தேன், நானே தான் சாப்பிடுவேன். நீ போய் வேற ஏதாவது சாப்பிடு.
நான் எதுக்கு போகணும்? இதோ இங்கதான் இருக்கே. நீ இப்படி கேட்டாலாம் கொடுக்க மாட்ட. ம், கொடுத்துடு ஜெசி.
டேய் விட்றா விட்றா.
ம், என்ன அது?
டேய் கொடுத்துடுறா, இல்ல அடிச்சிருவேன்.
ம், அடிச்சிருவியா?
ஆஹா, அந்த ரொட்டியை எப்படியாவது சாப்பிட்றமே.
டேய் விட்றா, விடு விட்றா, ஏய் விடு,
ஏய் ஜெசி, குடு ஜெசி, குடுத்துடு ஜெசி. ஏய் குடு ஜெசி. ஏய் ஏய் குடு ஜெசி, குடுன்னு சொல்றேன்ல, குடு.
ஏய் விடு,
என்கிட்ட குடு. ஏய் ஜெசி, இப்ப தர போறியா இல்லையா?
இவங்களை ஏமாத்த இதான் சரியான நேரம்.
கை விட்றா, ஏய்
குடுத்துரு ஜெசி. ஏய் குடு, குடுன்னு சொல்றல, குடு ஜெசி.
நண்பர்களே நண்பர்களே, ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க?
விட்றா.
நீங்க எல்லாம் யாரு?
என் பேரு ஜெஸ்ஸி, இவன் என் அண்ணன் ஜானி. இந்த ரொட்டி துண்டை நான் தான் கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்தேன். ஆனா அவனுக்கு வேணும்னு என்கிட்ட சண்டை போடுறான்.
உன் அண்ணன் தானே, கொடுக்கலாம் இல்ல?
இவன் கிட்ட கொடுத்தா எனக்கு கொஞ்சம் கூட கொடுக்க மாட்டான், அதான் கொடுக்கல.
நீங்க என்கிட்ட கொடுத்தா நான் அதை சமமா பிரிச்சு கொடுக்கறேன்.
நான் போய் எடுத்திருந்தா அங்கேயே சாப்பிட்டிருப்பேன். குடு ஜெசி.
சரி, நீங்களே பிரிச்சு கொடுங்க.
உங்களுக்குள்ள சண்டை போட்டுக்க கூடாது. பிரிச்சுட்டேன்.
பெருசா இருக்கிற பக்கம் எனக்கு. தோ நீ அதை எடுத்துக்கோ.
இல்ல இல்ல, கஷ்டப்பட்டு எடுத்தது நான் தான், எனக்கு தான் அந்த பெரிய துண்டு.
உங்களுக்குள்ள சண்டை போட்டுக்க கூடாது. இந்த ரெண்டு ரொட்டி துண்டையும் சமமா பிரிச்சு தரேன், சரியா? இப்ப பாருங்க. ஆ ஆ ஆ ரொம்ப சுவையா இருக்கு. ம் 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 இப்ப இதுதான் பெருசா இருக்கு. இதை சாப்பிட வேண்டியதுதான். ஆ இப்ப இப்ப இது பெருசா இருக்கே.
ம் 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 இப்ப இதுதான் பெருசா இருக்கு.
ஆ? ஐயையோ, எல்லாத்தையும் அதுவே சாப்பிடும் போல இருக்கே.
இதை சாப்பிட்ற வேண்டியதான்.
குரங்காரே, இருக்கிற ரொட்டி துண்டையாவது கொடுங்க, நாங்களே சண்டை இல்லாம பிரிச்சுக்கிறோம்.
ஆ ஆ ஆம், ம், ம்.
ஆமாமா கொடுங்க.
ஆ, இவ்வளோ நேரமா உங்களுக்கு பிரிச்சு கொடுக்கறதுக்காக உழைச்சேன் இல்ல, அதனால இதை நானே தான் சாப்பிடுவேன். ஆ. ஆ, ஆ, அப்பாடா. ஆ. ஓ, இன்னும் போலையா நீங்க? போங்க, வேற ஏதாவது கிடைக்குதா பாருங்க, போங்க.
ம், என்ன ஜெஸி, ஜானி, என்ன ஆச்சு?
நான் கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்த ரொட்டி துண்டுக்காக நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டோம். அதனால ஒரு குரங்கு வந்து எங்களை ஏமாத்தி எல்லாத்தையும் சாப்பிட்டுருச்சான் ஐயா.
ம் ஆமா ஐயா, எல்லாம் போயிடுச்சு.
ஓ, பாத்தீங்களா, நீங்க ஒற்றுமையா இல்லாததால மூணாவது ஆள் உங்களுக்குள்ள நுழைஞ்சு உங்களை முட்டாளாக்கிட்டான். இனிமேலாவது ஒற்றுமையா இருங்க. ஒற்றுமையின் பலனை நீங்களே அனுபவிங்க.
இனிமே நம்ம சண்டையே போடக்கூடாது, நம்ம ஒத்துமையா இருக்கணும். சரியா ஜெசி?
சரிடா ஜானி.
சரி வா போலாம்.
Thanks for watching.